நம்ம சமூக வலைத்தளங்களை பார்த்துருப்போம், ஆண்கள் தினம்னு ஒன்று கொண்டாடினாங்க. அப்போ பொதுவாக பெண்கள் தினம் கொண்டாடும் பொழுதே நம்ம வடிவேல் காமெடி மாதிரி தான், காலைல தானடா தெய்வம் அம்மாலாம் சொன்னேன், இப்போ வந்து நான் அடி அடின்னு அடிக்கிறியேன்னு சொன்னால் அது வேற வாய் இது வேற வாய் அப்படின்னு சொல்வார் பாருங்க வடிவேல். அந்த மாதிரி எவ்வளவோ பண்ணிட்டு கடைசியில் அந்த மார்ச் 8 வந்துட்டால் மட்டும் பெண்கள்னால் தெய்வம், பெண்கள்னால் கண்கள்னு சொல்லி எல்லாம் போஸ்ட் போடுறதை நம்ம பார்ப்போம். யாரையும் குறிப்பிட்டெல்லாம் சொல்லலை, நான் பொதுவாக சொல்கிறேன். இதை ஏன் சொல்கிறேன்னா, இதே ஆண்கள் தினம் வரும்போது யாரும் அந்த அளவுக்கு போஸ்ட் போட்டிருக்க மாட்டாங்க. ஆண்களே சில பேர் தயாரித்து ஒரு போஸ்ட் போட்டாங்க. என்னென்னா, பெரியார் ஐயாவோட ஃபோட்டோ போட்டு ஆண்கள் தினம் வாழ்த்துக்கள் அப்படின்னு போட்டு, அவனுங்க கிடக்குறானுங்கம்மா, அவனுங்க எப்படியாச்சும் போட்டோம், பெண்கள் நீங்கள் எல்லாம் சுதந்திர ராணிகளாக வரணும், அதுதான் முக்கியம்னு சொல்லி தந்தை பெரியாருடைய கருத்தை போட்டு, ஐயா கடைசியில் நீங்களும் எங்களை கவுத்து விட்டுட்டீங்களா அப்படின்னு சொல்லி ஆண்கள் வந்து அதை போட்டிருந்தாங்க. ஏன் அப்படின்னா, காலம் முழுவதும் பெண்களுடைய உரிமைக்காக பேசி இன்றைக்கும் ஆண் சிந்தனையாளர்கள், அதாவது ஆதிக்கம் செலுத்துபவர்கள் கூட தந்தை பெரியாரை தான் எதிர்த்து பேசிகிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா பெண்களுக்கான உரிமையை தன் காலம் முழுவதும் பேசிய தந்தை பெரியாரையும், பெண்களுக்காக தன்னுடைய சட்டத்துறை அமைச்சர் என்ற பதவியை தூக்கி எறிஞ்ச பாபா சாஹிப் டாக்டர் அம்பேத்கரையும் இன்றைக்கு நாம் நிறைய படிக்க வேண்டும். அவர்களை நினைத்து சிற்றுரை மட்டும் நான் சொல்லிடுறேன். என்னென்னா, இன்றைக்கு ரித்தன்யாவுடைய மரணம் எல்லாருமே பலவித தாக்குதல்களை ஏற்படுத்தியிருக்கு. ஒரு இளம் பெண் இவ்வளோ பெரிய ஒரு வசதி வாய்ப்பு குடும்பத்தில் பிறந்து 300 பவுன் நகை, மிச்சம் 200 பவுன் நகை அடுத்த தரும். நம்மளாலலாம் ஒரு பவுன் நகையே வாங்க முடியல, 75,000 விற்குது. 500 பவுன் நகை கொடுத்து ஒரு திருமணம் நடத்தணுமா? அப்படி நடத்தப்பட்டு அது வெளியில் நமக்கு சொன்னது இன்னும் பாக்கி இருக்கக்கூடிய நகைகளை தரல அப்படின்னு சொல்லி. ஆனால் சட்டம் என்ன சொல்லுது? வரதட்சணை கொடுமை, வரதட்சணை கேட்கவும் கூடாது வாங்கவும் கூடாதுன்னு சொல்லுது. ஆனாலும் இந்த நாட்டில் இதெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இதுக்கு பேர் தான் நம்ம என்ன சொல்கிறோம், பாரம்பரியம், கலாச்சாரம், பண்பாடுன்னு சொல்கிறோம். இது போன்ற பல மரணங்கள் வந்து நம்ம பார்த்துக்கிட்டே தான் இருந்திருக்கோம். மண்ணெண்ணெய் வெடித்து, மண்ணெண்ணெய் அடுப்பு வெடித்து நிறைய பேர் இறந்துருக்கிற செய்திகள்லாம் நம்ம சின்ன வயசுலேருந்து கேட்டிருக்கோம். ஆனால் இன்றைக்கு இளம் பெண்கள் சந்திக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு பார்த்தா பல்வேறு பிரச்சனைகளை நம்ம சொல்லலாம். முன்னாடி காலகட்டத்தில் நம்ம வந்து அதிகமாக கல்வியோ வேலை வாய்ப்போ அதிகமாக பெறலை. ஆனால் இன்றைக்கு ஆண்களுக்கு நிகராக, இன்னும் சொல்லப்போனால் கல்வின்னு வரும்போது 12ஆம் வகுப்பு வரைக்கும் பெண்கள் அதிகமான மதிப்பெண்களையும் அதிகமாக படிக்கக்கூடிய வாய்ப்பை ஏற்பட்டிருக்கு. அதுதான் இவர்களுக்கு ஒரு பிரச்சனையாக இருக்கா அப்படின்ற ஒரு கேள்வியை கூட சொல்லக்கூடிய இடத்துக்கு இன்றைக்கி தள்ளப்பட்டுட்ருக்கோம்.
பெண்கள் படித்து வேலைக்கு போய் சுயமாக நிற்கிறதே வந்து பல பேருக்கு பிடிக்காத காலகட்டமாக இப்போ மாறிக்கிட்டு இருக்கு. ஒரு 10-15 வருஷத்துக்கு முன்னாடினா வேலைக்கு பெண்கள் போகிறேன்னு சொன்னால், என்னது பொம்பளை வேலைக்கு போறியா, ஒரு பொம்பளை சம்பாதிச்சு ஒரு குடும்பம் வந்து காப்பாற்றப்படணுமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. ஆனால் இன்றைக்கு அந்த நிலையெல்லாம் நம்ம கடந்து வந்துட்டோம். பெண்களுக்கான எத்தனையோ சட்டங்கள் இருக்குது. டொமஸ்டிக் வைலன்ஸு, எவ்வளவோ மெயின்டெனன்ஸ் அது இதுன்னு இருக்குது. எங்கள் சீனியர் வழக்கறிஞர் இருக்கிறாங்க. நான் வழக்கு அது சம்மந்தமாகலாம் பேச விரும்பலை. ஆனால் ஒரே ஒரு என்னை தேடி வந்த ஒரு வழக்கு மட்டும் நான் சொல்லி முடிக்கிறேன். என்ன அப்படின்னா, ஒரு டிவோர்ஸ் பெட்டிஷன் வந்து ஒரு கணவர் போடுறாரு. இந்த பெண்ணிடமிருந்து எனக்கு விவாகரத்து வேணும் அப்படின்னு சொல்லி. அப்போ அந்த அம்மா அதுக்கு வந்து எதிர் வழக்கு நடத்துறதுக்கு அவங்களால முடியல. எங்கெங்கேயோ போயிட்டு அதுக்கப்புறம் இன்னொரு சீனியர் மூலமாக எனக்கு அந்த வழக்கு வந்தது. சொல்லப்போனால் அவங்க வந்து ஒரு பெருக்கிற வேலை செய்யக்கூடியவங்க, மாதம் 5000 ரூபாய் சம்பாதிக்கக்கூடியவங்க. அதை வச்சு தான் தன்னுடைய பொண்ணையும் வந்து அவங்க பார்த்துட்ருக்காங்க. இந்த வழக்கு போட்ட அந்த கணவர் வேற ஒரு பெண்ணோட அவருக்கு தொடர்பு இருக்குது. எப்படியாச்சும் இந்த அம்மாவை காட்டி விட்டு அவங்களோட போகணுன்றதான் அவருடைய நோக்கம். ஆனால் வழக்கு நடத்துறதுக்கு அவங்ககிட்ட பணம் இல்லை. யார் மூலமாக தேடி வந்தாங்க என்கிட்ட. நான் சொன்னேன், கொஞ்சம் பொறுமையாக இருங்கம்மா, நம்ம எல்லாம் பார்த்துக்கலான்னு சொல்லி. நாங்கள் என்ன பண்ணோம், நீ டிவோர்ஸ் கேட்டிங்கன்னா நம்ம சட்டத்தில் இருக்குது, நாங்கள் மெயின்டெனன்ஸ் கேட்டோம், இடைக்கால ஜீவனாம்சம் கேட்டு அதுக்கு ஒரு ஆர்டரும் போட்டாங்க. அந்த ஆர்டரை அவர் மதிக்கலை. 2 முறை போய் ஜட்ஜுக்கிட்ட மென்ஷன் பண்ணி கடைசியில் என்ன ஆச்சுன்னா அதை வந்து கேஸே வந்து டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. இந்த கேஸு டிஸ்மிஸ் ஆனதுன்னு சொன்ன பிறகு அந்த அம்மா என்கிட்ட பேசும்போது என்ன சொன்னாங்கன்னா, எனக்கு இவரோட சேர்ந்து வாழணும்லாம் கூட விருப்பம் இல்லைம்மா, அவர் செஞ்சதே தவறு, ஆனால் இத்தனை நாள் நான் கூனி குறுகி இருந்தேன், இவளுக்கெல்லாம் என்ன கேஸ் நடத்த தெரியும், இவளுக்கெல்லாம் யார் அட்வொகேட் வருவா, இவளுக்கெல்லாம் கோர்ட்டு வாசலை மிதிக்க முடியுமான்னு என்னை ரொம்ப குத்திக்கிட்டே இருந்தார். என் பொண்ணுக்கிட்ட நான் போய் சொன்னேன், அம்மா ஜெயிச்சிட்டேன், நான் இன்னைக்கு தன்மானத்தோடு எழுந்து நிற்கிறேன், அம்மா ஜெயிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி இந்த என் வாய்ப்பை எனக்கு வாங்கி தந்தது நீங்கள் தான், உங்களை நான் மறக்கவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு போனாங்க. ஏன் அப்படின்னா, ஒருத்தர் ஒரு பாதிப்பை பாதிப்புக்கு உள்ளாகும் போது அவருக்கு துணை நின்று பார்த்துக்கலாம், தைரியமாக இருங்கன்னு சொல்கிறதுக்கான வாய்ப்பு இன்றைக்கு குறைஞ்சிருக்கும் அப்படின்னு தான் நம்ம சொல்ல வேண்டியதாக இருக்குது. ஏன்னா நம்ம ஃபாஸ்டஸ்ட்டு வேர்ல்டில் போயிட்டே இருக்கிறோம். முன்னாடிலாம் ஃபோன் பண்ணி பேசுவோம், இப்போ நான் வாட்ஸ்அப்பில் மெசேஜ் அனுப்பிச்சேனே நீங்கள் பார்க்கலையா அப்படின்ற லெவலில் நம்ம இன்றைக்கி இருக்கோம். அது மாறி நம்ம மீண்டும் வந்து தகவல் தொழில்நுட்பத்தோடு நிற்காம நம்மளோட உறவாடணும், நம்மளுடைய மனக்கவலைகளை பிறர்கிட்ட சொல்லணும். எத்தனையோ பிரச்சனைகள் இருக்கும். ஏன் நான் உதாரணத்துக்கு நானே சொல்கிறேனே, முன்னாடியெல்லாம் எனக்கு வந்து சமைக்கிறது அந்த வேலையெல்லாம் தெரியவே தெரியாது. ஆனால் திருமணம் வந்த பிறகு இப்போ தான் உணர்றேன் எங்கள் அம்மா எவ்வளோ கஷ்டப்பட்டுருக்குறாங்க அப்படின்றத, அம்மா எவ்வளோ பாவம் அப்படின்றத இப்போ நான் உணர்றேன். இங்கே இருக்கிற எல்லா அம்மாங்களும் சிரிக்கிறீங்க, கண்டிப்பாக வந்து அதை நாங்கள் உணர்றோம். ஏன்னா ரெண்டு பேரும் வேலை செய்யும் பொழுது யாராவது ஒருத்தர் இந்த இடத்துல போய் தான் நான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு வெளி வேலைகளை அவர் பார்த்துக்கிட்டாலும் நம்ம அந்த மாதிரி வேலைகளை செய்யும் பொழுது தான் அப்போ நான் கஷ்டப்பட்ட அம்மாண்ட சொல்லுவேன், அவங்க எனக்கு அது தைரியம் சொல்லுவாங்க. பெற்றோர்கள் பிள்ளைகள் பாதிப்புக்குள்ளாகும் போது அவர்களை உற்சாகப்படுத்தணும், அவர்களுக்கு தோள் கொடுக்கணுன்றது ஒன்று. இன்னொன்று, நம்முடைய குழந்தைகளும் பிரச்சனையை வந்து சொல்லணும். என்னுடைய ஹைகோர்ட்டில் நாங்கள் இருக்கிற உமன்ஸ் லாயர் அசோசியேஷனில் எம்எல் படிக்கிற ஒரு பாப்பா நல்லா காலேஜ் போயிட்டு தான் வந்தாங்க. ஏன்னு தெரியல, திடீர்னு சூசைட் பண்ணி அந்த பாப்பா இறந்துடுச்சு. ஒருத்தருக்கும் தெரியல ஏன் செத்தாங்க, எதனால் செத்தாங்கன்னு. ஆனால் ரொம்ப தெளிவாக கடிதம் எழுதி வச்சுட்டு, எனக்கு நீ கல்யாணம் பண்ணுறதுக்கான பணத்தை கூட வீடை கட்டு தம்பியை பார்த்துக்கோமா, நான் உன்னை கஷ்டத்தை தான் கொடுத்துட்டேன், இருந்தாலும் என்னை மறந்துடுமான்னு சொல்லி கடிதம் எழுதி வச்சுட்டு இறந்துட்டு போகிறாங்க. இது ஏன் இந்த மரணம் நிகழ்ந்ததுன்னு கூட தெரியல. அதுவும் ஒரு குழந்தை வச்சுருக்கக்கூடிய குடும்பம் வந்து ரொம்பவே வந்து அந்த பிரச்சனைகளை இப்போ இந்த காலகட்டத்தில் சந்திக்கிறாங்க. அதனால் மனசு விட்டு பேசுங்க. இன்னொன்று, ஐயா தமிழர் தலைவர் ஆசிரியர் சொல்லுவார், நம்ம வந்து இன்றைக்கி காரில் போகிறோம், ரோடு நல்லா இருக்குது, ஹாயாக போயிட்டு வரோம். ஆனால் ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடி அந்த இடம் எப்படி இருந்தது, கரடு முரடான அந்த பாதையை மாற்றி இந்த அளவுக்கு இருக்குது. அந்த கரடு முரடான பாதையில் போனவங்களுக்கு தான் அந்த கஷ்டம் தெரியுமே தவிர இன்றைக்கு போகிறவங்களுக்கு இது தெரியாது அப்படின்றத சொல்லுவார். அதே போல் நம்முடைய பெற்றோர்களுடைய கஷ்டங்களையும் நாம் புரிந்து கொள்ள வேண்டும். நமக்கு ஒரு பிரச்சனைன்னு சொன்னால் அதை நம்ம மனசுக்குள்ளேயே வச்சுக்காம நண்பர்கள்ட்டையோ குடும்பத்தில் இருக்கட்டையோ அதை பகிரணும் அப்படின்றது. இதில் இன்னொரு சிக்கலும் இருக்குது. நண்பர் மாதிரி உள்ளே வந்து கஷ்டங்கள்லாம் கேட்டால் அவங்கக்கிட்ட இவங்க வந்து பழகி அதை வேறு விதத்தில் போகக்கூடிய பிரச்சனைகள்லாம் இருக்குது. இது போல் நான் பல்வேறு பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய இந்த சமூகத்திற்கு, இளம் பெண்களுக்கு தைரியமாக துணிஞ்சு நில்லுங்க. சமூக தலைவர்களுடைய கருத்துக்களை எல்லாம் படிங்க. அன்னை மணியம்மையார் போன்ற தலைவர்களை பற்றியெல்லாம் தெரிந்து கொள்ளுங்கள் அப்படின்றத நாமளும் சொல்லும். பாடமாக மகாபாரதத்தையும் கீதையெல்லாம் வைக்கிறத விட்டுட்டு இது போன்ற ஆக்கப்பூர்வமான தலைவர்களுடைய வாழ்க்கை வரலாறுகளை, போராட்ட குணங்களை பாடமாக வைக்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய உரையை முடித்துக்கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.